துளசியில் சகல தேவதைகளும் வாழ்வதாக சொல்கிறது ஆன்மீகம். இந்து மதத்தில் துளசி புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. மகாலட்சுமியின் அம்சமான துளசி வழிபாடு செல்வ வளத்திற்கு வழிவகுக்கும். துளசியை வணங்குவதால் நேர்மறை ஆற்றல் உண்டாகும். துளசி இலை பட்ட தண்ணீர் கங்கை நீருக்கு ஒப்பாக கருதப்படுகிறது. துளசியை தண்ணீர் ஊற்றி வழிபடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் உங்கள் வீட்டின் துளசி செடியை நடுவது வணங்குவதும் லக்ஷ்மி தேவியை மகிழ்விப்பதாக ஐதீகம். து இரவில் துளசி செடியை தொடுதல் கூடாது, நீர் ஊற்றுதல் கூடாது, பண இழப்பு ஏற்படும். துளசியில் மகாதேவன், மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் அனைத்து தேவதைகளும் குடிகொண்டுள்ளார்கள். துவாதசியில் துளசியை பறித்தல் கூடாது. விஷ்ணுவின் மனைவியாகிய பிருந்தா என்கிற துளசியை கார்த்திகை மாத சுக்லபக்ஷ துவாதசி திதியில் ஸ்ரீகிருஷ்ணர் துளசி தேவியை மணந்ததாக ஒரு ஐதீகம். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் துளசி பூஜை செய்தால் எட்டு வகை செல்வங்களை பெறலாம் என்பதும் ஐதீகம். கன்னிப்பெண்கள் வழிபடுவதால் மாங்கல்ய தோஷம் நீங்கி மணவாழ்க்கை அமையும். துளசி, சங்கு, சால கிராமம் மூன்றையும் ஒரே இடத்தில் பூஜை செய்பவர்களுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி ஏற்படும். துளசி காஷ்டம் என்ற மணிமாலையை அணிபவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் விலகும், மற்ற பாவங்களும் அகன்றுவிடும்.